வணக்கங்க, mythili veetusamayalல kumbakonam kadappa குழம்பு பார்க்கலாம்.
இது வந்து ஈஸியாக இருக்குங்க, யார் வேணாலும் செய்யலாம். idly தோசைக்கு நல்லா இருக்குங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு டம்ளர் பாசி பருப்புங்க, மூணு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி அரிஞ்சு போட்டுக்குங்க. குக்கர்லேயே போட்டு வேக வச்சுக்குங்க. தண்ணிக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ அரைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்புங்க, அஞ்சு பல்லு பூண்டுங்க, கொஞ்சம் தேங்காய்ங்க, ஏழு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் கசகசா. இதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குங்க. மூணு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்குங்க. ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலைங்க, ஒரு பிரிஞ்சி இலைங்க, மூணு கிராம்புங்க, ஒரு பட்டை. ஒரு வடைச்சட்டியில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அப்படியே பெரிய வெங்காயத்தையும் சேர்த்தி நல்லா வதக்குங்க. அப்படியே கருவேப்பிலையும் தக்காளியும் சேர்த்தி நல்லா வதக்குங்க.
ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிங்க. இப்போ அரைச்சி வச்ச விழுதை சேர்த்திக்கிங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தி நல்லா கலக்கி விடுங்க. வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுக்குங்க. குழம்புல சேர்த்திக்கிங்க. இப்போ வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்திக்கிங்க. கடைசியாக ஒரு தாட்டி செக் பண்ணிக்கிங்க. தேவைன்னா உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அப்படியே பாஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்ச பிற்பாடு கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடுங்க.
kumbakonam kadappa குழம்பு ரெடிங்க. அப்படியே இட்லிக்கு ரெடி பண்ணிக்கிங்க. idly ரெடியானா பரிமாற வேண்டியதுதான். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.